வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் காலை வணக்கம், வெரி குட் மார்னிங். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விடயம், நேற்று நைட்டில் இருந்து இப்போ வரைக்கும், முக்கியமாக நேற்று நைட்டு வேற மாதிரி சோஷியல் மீடியாவில் அர்ச்சனா அவர்களுடைய பேர் வந்து ட்ரெண்டிங். அதுவும் சாதாரணமாக இல்லை மக்களே, B B seven title winner Archana அப்படின்னு. இந்த ட்ரெண்டிங் எல்லாம் வந்து ஃபேக் ஐடியோ பெய்ட் போர்ட்ஸோ இதால எல்லாம் முடியாது. அதுக்கு ஒரிஜினல் மக்கள் வேணும், வேற வேற லொக்கேஷன்ல இருந்து பண்ணணும், டெக்னாலஜி ஏமாற்ற முடியாது, சரிங்களா? ஸோ மக்கள் சக்தி வந்து நாங்கள் அர்ச்சனா பக்கம் இருக்கோம் அப்படி என்பதை சொல்லி அடித்திருக்கார்கள். வேற லெவலில் ட்விட்டராக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், என்னென்ன சோஷியல் மீடியாவில் மக்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் அர்ச்சனா அவர்களுடைய பேர் Bigg Boss Tamil season seven title winner Archana என்பது ட்ரெண்டிங், சரிங்களா? அதுவும் சாதாரண ட்ரெண்டிங் இல்லை மக்களே. ஒவ்வொரு சாதாரண மனிதர்களுமே மெமி கிரியேட் பண்றது, அவங்களுக்கு வீடியோ போடுறது, அர்ச்சனா அவர்களை பற்றிய கருத்துக்களை சொல்றது அப்படின்னு கலக்கிட்டாங்க. திருவிழா மூட் தான், சரிங்களா? அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ இன்டர்வியூ எடுப்பவர்கள் மக்களை, ரோட்ல போற மக்களை, கடையில போற மக்களை, ஸோ இப்படி என்னுடைய நண்பர்கள் பல பேர் வேற வேற சேனல்ல இருந்து இன்டர்வியூ எடுத்திருந்தார்கள். ஸோ அவங்க அவங்க எல்லாருமே ஒரே மாதிரி சொன்னது என்ன அப்படின்னா, அவங்க இதற்கு முதலும் இதற்கு முதல் ஒரு நாலஞ்சு சீசன் தொடர்ந்து எடுத்திருக்காங்க இன்டர்வியூ. இதுல ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, ஒரு ஒரு சீசனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வீதம் வர்சஸ் நாற்பது வீதம்னு வரும். மாறி மாறி பேர்கள் சொல்வார்கள். யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னா அசீம், விக்ரமன், ராஜு, பிரியங்கா அப்படின்னு வரும். ஆனால் இந்த முறை மட்டும் அவங்க சொன்னது என்னன்னா, மைக்கை வச்சுக்கிட்டு நீங்கள் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு நிற்கிற நிற்கிறீங்க, ஸோ உங்களுடைய ஃபேவரட் யாரு, யார் வெல்லணும் அப்படின்னு கேட்கக்குள்ள அர்ச்சனா, அர்ச்சனா, விஜய் அர்ச்சனா, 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 Archana, ninety nine percent பேர் அர்ச்சனா அர்ச்சனான்ட்டாங்க அப்படின்னு சொல்லிக்குள்ள நண்பன் சொல்றாரு பாகுபலி மொமெண்ட் ஃபார் அர்ச்சனா அப்படின்னு. இதெல்லாம் சும்மா கிடைக்குமா? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், எண்ணம் போல வாழ்க்கை. அர்ச்சனா அவர்களுடைய அந்த நல்ல உள்ளத்துக்கு தான் மக்கள் இப்படி கொண்டாடுறாங்க, சரிங்களா? ஸோ இதை பற்றியும் வந்து பார்க்கலாம், சரிங்களா? அப்புறம் வந்து அர்ச்சனா அவர்கள் வின்னர், மணி அவர்கள் ரன்னர். அப்ப நடுவில் இன்னைக்கு நடக்க போறது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோல பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் மேட்டர் வந்து அர்ச்சனா அவர்களை சோஷியல் மீடியா ஃபுல்லாக நேற்று நைட்லேருந்து இப்போ வரைக்குமே கொண்டாடி கொண்டு தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வீ ஒன் வீக் ஃபுல்லாக தொடரும் இந்த கொண்டாட்டம், சரிங்களா? மெமிகளும் சரி, எடிட்டிங் வீடியோக்களுமே சரி, வேற லெவல். ஸோ இந்த Bigg Boss Tamil சீசன் செவனில் ரெண்டு விடயங்கள் வந்து ஹைலைட் மக்களை, அதாவது மக்கள் மத்தியில். அதை எப்படி சொல்லணும்னா, இது வரைக்கும் சோசியல் மீடியாவில் முகம் காமித்து வீடியோ போடாதவர்கள், இது வரைக்கும் அவங்களோட வாழ்க்கையில ஒரு மெமியை கிரியேட் பண்ணாதவர்கள், இது வரைக்கும் சோசியல் மீடியாவில் தங்களோட கருத்துக்களை பகிரமா பகிரங்கமா போடாதவர்கள் எல்லாம் போட்டது அப்படின்னா ஒன்று நவம்பர் நாலு பிரதீப் அண்ணாக்கு நடந்த அநியாயம், அதற்கு எதிராக குரல் கொடுத்து மக்கள் சக்தி வந்து தங்களது ப பலத்தை காமித்திருந்தார்கள். அதுக்கப்புறம் நேற்று நைட்ல இருந்து இப்போ வரைக்கும் பல பேரை நான் பார்த்துருக்கேன். பல பேர் எங்கிட்டே சொல்லியிருக்காங்க, இதுதான் லைஃப்ல நான் போடுற செகண்ட் கமெண்ட் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் அங்கே பிரதீப் போட்டிருக்காங்க. பல பேர் வந்து நான் லைஃப்ல இது வரைக்கும் வீடியோ வந்து முகத்தை காமிச்சு போட்டதில்ல. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து அர்ச்சனா அவர்களை எங்க வீட்டு பிள்ளைய வாழ்த்தி நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு பல தாய்மார்கள் சொல்லியிருக்காங்க. ட்விட்டர்ல அந்த வீடியோக்கள்லாம் இருக்கு. ஸோ அப்படின்னு வந்து வேற லெவல்ல அர்ச்சனா அவர்களுடைய வெற்றியை மக்கள் வந்து கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். சரிங்களா? இது சோசியல் மீடியாவில். ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில், கடைகளில், வீடுகளில் பல பேர், இப்போ பெரிய பெரிய சேனலில் இருப்பவர்கள், என்னுடைய நண்பர்கள் பல பேர் எல்லாமே இன்டர்வியூ வந்து எடுத்திருந்தார்கள். சில வீடியோக்கள் நேற்று நைட்டே வெளியாக இருக்கு. பல வீடியோக்கள் இன்று ஈவினிங் தான் வெளியில் வரும். சரிங்களா? இன்று ஈவினிங், நாளைக்கு மார்னிங் நிறைய வரும். ஸோ அதில் மக்களிடம் கேட்ட பல மக்கள் நைன்டி நைன் பர்சன்ட் பேர் சொன்ன ஒரே ஒரு பேர், போட்டியில் அஞ்சு பேர் இருக்காங்க, ஒரே ஒரு ஆளோட பேர் மட்டும்தான் வருது, அர்ச்சனா, விஜய் அர்ச்சனா, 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 அர்ச்சனா அப்படின்னு நண்பர் சொல்றாரு. மச்சான் ரியல்ல வந்து அந்த பாகுபலி தளத்துல இருந்தா எப்படி இருக்கும், அப்படி இருந்துச்சுடா, செம்ம புல்லரிப்பு அப்படின்னு வேற மாதிரி மக்களே. ஸோ இதுதான் சரிங்களா? நல்லவங்க வாழ்வாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளவுதான். சரிங்களா? நல்லவர்களுக்கு மக்கள் கொடுக்கிற பரிசு இதுதான், வேற மாதிரி. ஸோ இது ஒரு விடயம் மக்களை நான் பேச வந்தது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஓகே, அர்ச்சனா அவர்கள் வின்னர். இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல ஒஃபிஷியலி யாருக்குமே வராத அளவுக்கு ஓட் அர்ச்சனா அவர்களுக்கு வந்திருக்கு. சரிங்களா? Fifty five to sixty percent vote officially அர்ச்சனாக்கு மட்டும்தான் போயிருக்கு. ஸோ ரெண்டாவது இடம் மணி. சரிங்களா? அப்போ நடுவில் நடக்க போகிற விடயங்கள்ல நமக்கு கிடைக்கிற தகவல்களின்படி இன்று ரெண்டு எவிக்ஷன், ரெண்டு சாய்ஸ் இருக்கு. ஒன்று விஷ்ணு, மாயா. சரிங்களா? இப்படிதான் இதுதான் ஓட்டிங் தான் கரெக்டாக போகணும். சப்போஸ் மாயாவை வந்து ஒரு மூணாவதுக்குள்ள கொண்டு போகணும் அப்படின்னு இவங்க நினைச்சாங்கன்னா விஷ்ணு, தினேஷ் இந்த ஆர்டர் படி இன்று வெளியில போவாங்க. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா நோ டவுட் அர்ச்சனா அவர்கள் வின்னர், மணி அவர்கள் ரன்னர், தினேஷ் இன்று எவிக்ட் ஆகட்டா தினேஷ் வந்து செகண்ட் ரன்னர். தினேஷ் வந்து இன்று எவிக்ட் ஆகினார் அப்படின்னா மாயா வந்து செகண்ட் ரன்னர். சரிங்களா? ஸோ இதுதான் மேட்டரு. ஸோ ஓகே மக்களே, நான் வந்து உங்களுக்கு மூணு நாளுக்கு முதல் மூணா நாலு நாளுக்கு முதல் நான் மூணு நாளுக்கு முதல் வந்து சொல்லியிருந்தேன், எப்படி நாளைக்கு கொண்டாட போறீங்க, பொங்கலோட சேர்த்து அர்ச்சனா அவர்களுடைய வெற்றியை எப்படி கொண்டாட போறீங்க, பிறக்க போற பொங்கல் அர்ச்சனா அவர்களோட வெற்றியோட வந்து பிறக்க போகுது, ஸோ அதை எப்படியெல்லாம் கொண்டாட பிளான் போட்டிருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். ஸோ உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஒன்னே ஒன்று தான் மக்களே, சரிங்களா? படமாக இருக்கட்டும், இல்லை எந்த ஷோவாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு நாடகமாக இருக்கட்டும், அது நமக்கு ஒரு பேராக தான் இருக்கும். Bigg Boss Tamil season seven அப்படி என்பதை நம்ம பார்க்கக்குள்ள அந்த பேரும் உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு இருபத்தி மூணு பேர் தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த விஜய் டிவிக்குள்ளே வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட பேர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ இந்த விஜய் டிவியோட மெயின் இதே வந்து இந்த பிக் பாஸ். பிக் பாஸ்ன்ற ஒன்றை இவங்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் இவங்க அப்படி பிரம்மாண்டமாக தெரிய ஆரம்பித்தாங்க. இந்த பிக் பாஸுக்கு வந்து பல டிவிகள் இந்த ஷோவை எடுத்து நடத்த போட்டி போடுறாங்க. அப்படி இருக்கக்குள்ள இந்த ஷோ நெகட்டிவிட்டியோட முடிஞ்சதுன்னா அடுத்த சீசனுக்கான முதலீடுகளும் சரி, ஸ்பான்சர்ஸும் சரி, மக்களோட எதிர்பார்ப்புமே சரி குறைஞ்சிடும். மேபி இந்த ஷோவே வராமல் போயிடும், இல்லை இந்த ஷோ வந்து வேற டிவிக்கு கைமாறிடும். ஸோ எப்பயுமே ஒரு படமாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஷோவாக இருக்கட்டும், கடைசி வரையும் மக்களோட விருப்பத்துக்கு எதிராக முடியாது. சரிங்களா? ஸோ என்ன அப்படி முடிச்சுதுன்னா அது அவங்களுக்கு நட்டமாக தான் போகும், தோல்வியாக தான் போகும். பிக் பாஸ் எல்லாம் கண்டினியூவாக வாரது, கடைசி வரைக்கும் அங்கே எந்த மக்கள் சக்தியை மீறி எதுவுமே நடக்காது. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக எல்லாமே மக்களோட விருப்பப்படி நடக்கும். அர்ச்சனா அவர்கள் வின்னர், மணி அவர்கள் ரன்னர். சரிங்களா? நான் ஏன் இதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இன்று காலையிலிருந்து நாளைக்கு மதியம் வரைக்கும் எக்கச்சக்கமான பொய் விமர்சனங்கள், பொய் தகவல்கள், Mani winner, Dinesh winner, Maya winner, Vishnu winner இப்படின்னு எக்கச்சக்கமான டைட்டிலை போட்டு வீடியோக்கள், நிறைய இதுகள் இதெல்லாம் வரும். வியூக்காக, இல்லை பொய்யான தகவல்களை, இல்லை மக்களை வந்து சில பேருக்கு இப்படி நோகடிக்கிறதுலே ஒரு ஹாப்பியாக இருக்கும், அப்படி நிறைய பேர் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம இதுக்குள்ளே எடுத்துக்கிட்டோம்னா அந்த நம்மளோட ஒரு நாள் வீணாக போயிடும். அந்த நெகட்டிவிட்டி நம்மளோட டேயை ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ ஃப்ரீயாக விடுங்க. சரிங்களா? நாளைக்கு அர்ச்சனா அவரோட வெற்றியை கொண்டாட தயாராகுங்க. இக்னோர் நெகட்டிவிட்டி. சரிங்களா? ஓகே மக்களே, have a great day. நன்றி.